மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை சொற்றொடர்கள் இரண்டு முதல் பத்து. மார்க்கு ஒன்பது இரண்டு முதல் பத்து. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் இவ்வார்த்தையை அப்படியே மனதில் இருத்தி, இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதினான்கு மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கொடிய அரசன் தைமூர். நீங்கள் வரலாற்றில் படித்திருக்கலாம். இந்த தைமூர் என்ன செய்வார் என்றால், மக்கள் மீதும் எவர் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டார். தலைவேறு முண்டமேறு என்று இருந்தால்தான் இவரால் தனக்கு ஆபத்து வராது என்று நம்புவார். போர் கைதிகளாக பிடித்து வைத்திருந்த ஒரு லட்சம் பேரில் ஒரு சிலர் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் சிரித்து விடுவார்கள். எனவே தன்னைத்தான் பார்த்து சிரிக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஒரு லட்சம் பேரையும் தலையை அறுத்து கொண்டான். எப்படிப்பட்ட கொடுங்கோலன் என்பதை நாம் இந்த வரலாற்று சம்பவத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். எனவே இவனுக்கு அடிப்படையில் மனதில் இருந்தது ஒரு பயம். இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே செராக்ஸ் எடுப்பதற்காக சென்ற பொழுது, அது ஒரு பெரிய செராக்ஸ் கடை. அதில் நிறைய செராக்ஸ் மிஷின்கள் உண்டு, நிறைய ஊழியர்களும் பணியாற்றினார்கள். அது அந்த கடை ஊழியர்களுக்கென்று மூன்று ரூல்களை, கோல்டன் ரூல்ஸ் என்று சொல்லிக்கொண்டு அந்த கடையின் உரிமையாளர் மூன்று ரூல்களை, சட்டங்களை அங்கே அங்கே பிரிண்ட் பண்ணி ஒட்டி இருந்தார். பார்ப்பதற்கு வினோதமாகவும் இன்றைய வாசகத்திற்கு அது பொருத்தமாகவும் இருப்பதாக உணர்கிறேன். முதல் ஒழுங்கு என்னவென்றால், உன் தலைவருக்கு, உன் ஓனருக்கு நீ கீழ்ப்படி. இரண்டாவது ஒழுங்கு, அவர் சொல்வதில் உனக்கு ஏதாவது ஐயங்கள் தவறு என்று தெரிந்தால் மூன்றாவது ஒழுங்கை நீ படி. அந்த மூன்றாவது ஒழுங்கு என்னதென்று படித்தால் உன் தலைவருக்கு நீ கீழ்ப்படிந்து நட. அர்த்தம் என்ன புரிகிறது அல்லவா? உனக்கு தேவை பணம், நீ என்னிடம் வேலை செய்ய வந்திருக்கின்றாய், எனவே உனக்கு தேவை இங்கே கீழ்ப்படிதல் தான். இந்த கீழ்ப்படிதலை நீ கற்றுக்கொண்டு இங்கே பணிபுரிவதாக இருந்தால் பணிபுரி, இல்லை என்றால் போ என்பதைத்தான் நாசுக்காகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் மூன்று கருத்துக்களாக அவர் சொல்லியிருந்ததை பார்த்த பொழுது அந்த வாசிக்க கேட்ட அந்த கருத்து இன்றைய வாசகத்துக்காக பொருத்துவதை நான் பார்க்கிறேன். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று கீழ்ப்படுகிறோமா என்றால் எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் கீழ்ப்படுகிறோம், ஏதாவது ஒரு வகையில் கீழ்ப்படுகிறோம். அதில் மூன்று முக்கிய காரணிகளை நாம் பார்க்கலாம். ஒன்று, நம்முடைய கீழ்ப்படிதல் சில நேரங்களில் நிர்பந்தத்தின் அடிப்படையில் இருக்கும். நான் இவருக்கு கீழ்ப்படிந்தால்தான் இவர் எனக்கு இதை செய்வார், என் கணவருக்கு கீழ்ப்படிந்தால்தான் அவர் எனக்கு இதை செய்வார், என் மனைவிக்கு நான் கீழ்ப்படிந்தால்தான் என் பிள்ளைகளை சரியாக அவர் வளர்த்தெடுப்பார், என் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தால்தான் அவர்கள் எனக்கு இதை செய்வார்கள் என்று ஏதாவது ஒரு வகையில் நாம் நிர்பந்தத்தின் நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒருவர் மற்றவருக்கு கீழ்ப்படுகிறோம். இது முதல் வகை. இரண்டாவது, பயத்தின் அடிப்படையில் கீழ்ப்படுகிறோம். இவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் என் வேலை போய்விடும், இவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் என் மானம் போய்விடும், இவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் என்னுடைய செயல்களை வெளியிலே சொல்லிவிடுவார், அவர் தவறு இருந்தாலும் சொல்லிவிடுவார் என்றெல்லாம் கருதி பயத்தின் அடிப்படையில் நாம் ஒரு சில நேரங்களில் கீழ்ப்படுகிறோம். இது இரண்டாவது வகை. மூன்றாவது, ஆதாயத்திற்காக கீழ்ப்படிதல். இவர் சொல்வதற்கு நாம் கீழ்ப்படிந்தோமே என்றால் தனக்கு ஏதாவது கிடைக்கும், தன் எதிர்காலத்திற்கு ஏதாவது கிடைக்கும், தன் வேலைக்கு ஏதாவது சிக்கல் வராது, தன் குடும்பத்திற்கு ஏதாவது செய்வார் என்று சொல்லி ஆதாயத்திற்காக கீழ்ப்படுகின்ற மக்களும் உண்டு. ஆக இந்த மூன்றில் ஏதாவது ஒரு வகையில் நாம் நிச்சயமாக இருப்போம் என்பதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் இந்த மூன்று வகையான கீழ்ப்படிதல் என்பது ஏதோ எங்கோ நடப்பது அல்ல, அன்றாட குடும்பங்களில் நிகழக்கூடிய ஒரு நிர்பந்தம், ஒரு கீழ்ப்படிதல். குடும்ப வாழ்வில் கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்க்கிடையே நடக்கக்கூடிய ஒரு கீழ்ப்படிதல், ஆசிரியர்கள் மாணவர்கள் இவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய ஒரு கீழ்ப்படிதல், ஏன் பொது வாழ்வில் இது அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு கீழ்ப்படிதல். இந்த மூன்று வகையான கீழ்ப்படிதலும் எதிர்மறை கண்ணோட்டத்தோடு தான் இருக்கிறது. ஆனாலும் நாம் இவற்றை தான் மனதில் வைத்துக்கொண்டு ஒருவர் மற்றவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் கீழ்ப்படிதல் என்றால் என்ன என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக வாசகங்களில் இரண்டு நபர்களை கடவுள் நமக்கு இன்று கோடிட்டு காட்டுகின்றார். அதில் முதல் வாசகத்தில் வரக்கூடியவர் ஆபிரகாம். இந்த ஆபிரகாமுக்கு கடவுள் மிக மிக காலம் தாழ்த்தி ஒரு மகனை வாக்களிக்கின்றார். அந்த மகனை நீ உரிய காலத்தில் நீ எனக்காக பலியிட வேண்டும் என்று சொன்ன பொழுது கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கை, கடவுள் மீது கொண்டிருந்த அன்பு, அவ்வளவுதான். நம்மை போல நிர்பந்தம், பயம், எதிர்பார்ப்பு, ஆதாயம் இவற்றை ஆபிரகாம் எதிர்பார்த்து கீழ்ப்படியவில்லை. கடவுளை நம்பினார். முதிர்ந்த வயதில் தனக்கு குழந்தை கிடைக்காது என்ற நிலையிலும் தனக்கு கடவுள் குழந்தையை கொடுத்தார். எனவே அவரால் எதுவும் முடியும். அவர் சொல்கிறார் என்றால் அதில் ஏதாவது ஒரு நல்லது இருக்கும் என்று கடவுளை அவர் நம்பினார். இந்த அன்பும் நம்பிக்கையும் சேர்ந்து தன் ஒரே பேரான மகனை பலியிடுவதற்கு அவரை அவருக்கு துணிச்சலை கொடுத்தது. விவிலியத்தை நாம் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் ஆபிரகாம் காலத்திற்கு முன்னர் வரை நரபலி இருந்தது, நரபலி இருந்தது. இல்லை என்றால் ஆபிரகாம் தன் மகனை அழைத்துக் கொண்டு பலியிட சென்றிருப்பாரா? நிச்சயமாக சென்றிரு சென்றிருக்க மாட்டார். எனவே நரபலியை தடி தடுத்த பெருமை கடவுளை சாரும், நம் கடவுளை சாரும். அதற்கு மிகுந்த சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவர்தான் ஆபிரகாம். எனவே அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். கடவுள் மீது கொண்டிருந்த அன்பினால், கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால் அவர் கீழ்ப்படிந்தார். இன்றைய மூன்றாம் வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கல்வாரிக்கு செல்லக்கூடிய அந்த வழியிலே தாபோர் மலையில் உருமாற்றம் அடைகின்றார். அவ்வாறு உருமாற்றம் அடையும் பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தந்தையாம் கடவுள் மீது அன்பு கொண்டிருந்தார். அவரை முழுமையாக கையளித்தார், முழுமையாக நம்பினார். தனக்கு சிலுவை சாவு வரப்போகிறது, எப்படிப்பட்ட சாவையெல்லாம் மேற்கொள்ளப் போகிறோம் என்பதையெல்லாம் மூன்று முறை அறிவித்த இயேசு கிறிஸ்து எப்பொழுது தாபோர் மலையில் தந்தையின் திருவுளத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். அவ்வாறு ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக தந்தையும் பூரிப்படைகிறார். எனவே நாம் எப்பொழுதெல்லாம் கடவுளுக்கு முழு அன்போடு முழு நம்பிக்கையோடு கீழ்ப்படுகிறோமோ அப்பொழுது கடவுள் நம்மோடு பேசுகிறார். இயேசுவோடு கடவுள் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவருக்கு நீங்கள் செவி சாயுங்கள் என்று சொல்லி இயேசுவோடு உடன் சென்றிருந்த பேதுரு, யாக்கோபு, யோவானை பார்த்து அந்த குரல் சொல்லுகிறது, இவருக்கு செவி சாயுங்கள், ஏனென்றால் இவர்தான் என் அன்பார்ந்த மைந்தன், இவர் என்னை அன்பு செய்கிறார், என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறார், எனவே இவருக்கு அன்பு செய்யுங்கள், கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி அவருடைய இயேசு கிறிஸ்து தந்தையாம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை அங்கீகரிப்பதை பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இவ்வாறு அங்கீகரிப்பதனால், இவ்வாறு கடவுளை நம்புவதனால், கடவுளை அன்பு செய்வதனால் ஏற்பட்ட பலன் என்ன? ஆபிரகாமுக்கு பார்க்கிறோம். கடவுளின் ஆசீர் ஆபிரகாமுக்கு ஏற்கனவே நிறைய கொடுக்கப்பட்டிருந்தது. தன் ஒரே பேரான மகனை கடவுள் மீது கொண்டிருந்த அன்பினாலும் நம்பிக்கையினாலும் பலியிட துணிந்ததனால் கடவுள் அவருக்கு இன்னும் அதிகப்படியான ஆசீரை கொடுக்கின்றார். கடல் மணல் பரப்பு போல, வானத்து விண்மீன்களைப் போல நான் உன்னையும் உன் சந்ததியும் ஆசீர்வதிப்பேன். ஏற்கனவே செல்வ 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 செழிப்பாக இருக்கிறார். கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததனால், கடவுளுக்கு பயம் இல்லாமல், கடவுளுக்கு நிர்பந்தம் இல்லாமல், உண்மையான அன்பினால் கீழ்ப்படி கீழ்ப்படிந்தபடியினால் கடவுள் அவரை பல மடங்கு ஆசீர்வதிக்கின்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் கடவுள் பல மடங்கு ஆசீர்வதிக்கின்றார். எப்படி ஆசீர்வதிக்கின்றார்? இவரே என் அன்பார்ந்த மகன். அதோடு மாத்திரமல்ல, அங்கே எலியாவும் மோசேயும் இறைவாக்கினர்களும் வந்து சேர்ந்தார் என்பதை பார்க்கிறோம். எனவே கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப கடவுளின் மீது அன்பு கொண்டு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கடவுளின் வார்த்தை மட்டுமல்ல, நாம் நம்பக்கூடிய அல்லது நம்பாமல் இருக்கக்கூடிய விண்ணகத்திலிருந்து இறைவாக்கினர்களும் புனிதர்களும் அங்கே வருகிறார்கள். எனவே நாம் கடவுளுக்கு கீழ்ப்படியும் பொழுது வெறுமனே ஆதாயத்திற்காகவோ நிர்பந்தத்திற்காகவோ பயத்திற்காகவோ கீழ்ப்படியாமல் உண்மையான அன்பினால், உண்மையான கீழ்ப்படிதலினால் நாம் கடவுளின் வார்த்தைகளுக்கு செவிமடுத்து நாம் இருந்தோமே என்றால் வான தூதர்களும் கடவுளின் தூதர்களும் புனிதர்களும் இறைவாக்கினர்களும் நம்மை அக்கம்பனி செய்வார்கள், நம்மோது உடன் பயணிப்பார்கள். இதைத்தான் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆண்டவரின் மகிழ்ச்சியே நமது ஆற்றல். ஆண்டவரின் மகிழ்ச்சியே நமது ஆற்றல். நமக்கு எது ஆற்றல்? கடவுள் என் பொருட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறார். என் மகன், என் மகள் என் பணியை நன்றாக செய்கிறான், தன் குடும்ப பொறுப்பை நன்றாக இருந்து குழந்தைகளை வளர்த்தெடுக்கிறான், இது எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்கிறார். அதுதான் நமக்கு ஆற்றல். அந்த மகிழ்ச்சியின் அடையாளமாகத்தான் இறைவாக்கினரும் புனிதர்களும் காவல் தூதர்களும் அங்கே அவர்களுக்கு பணிவிடை செய்கிறார்கள். அவர்கள் இறங்கி வருகிறார்கள். அந்த நேரத்தில் அதையெல்லாம் பார்க்க இதுவரை பார்த்திராத பேதுரு மெய் மறந்தவராக சில வார்த்தைகளை பேசுவதை பார்க்கிறோம். இப்ப கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தவக்காலம் என்பது கடவுளின் அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு காலம். கடவுளின் அங்கீகாரத்தை நீங்களும் நானும் பெற வேண்டும் என்றால் இயேசுவுக்கு சொன்ன அதே வார்த்தையை சம்மனசுகளோ அல்லது கடவுளின் வார்த்தையோ சொல்ல வேண்டும் என்று கட்டாயமில்லை. சிலருக்கு சொல்லலாம், சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில் வெளிப்படுத்தலாம். அதற்கு நாம் அடிப்படையில் கொண்டிருக்கக்கூடியது கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு. நான் ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன், கடன் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் நான் கலந்து கொள்கிறேன் என்றால் இதில் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பில் மாத்திரம்தான் நீங்கள் வந்திருக்க வேண்டுமே ஒழிய பயத்தினால், நிர்பந்தத்தினால், ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக என்று சொல்லி நாம் வந்திருந்தோமே என்றால் கடவுளின் வார்த்தையும் புனிதர்கள் இறைவாக்கினர்களின் உடனிருப்பும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் கிடைக்காது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. மாறாக நான் ஒரு கிறித்தவன், திருமுழுக்கு பெற்றிருக்கின்றேன், சத்தியம் செய்திருக்கின்றேன், குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பேன் என்று கடவுள் முன்னால் ஆணையிட்டு சொல்லியிருக்கின்றேன். கணவன் மனைவி உறவிலும் நான் நன்றாக இருப்பேன் என்று கரங்களை பிடித்து கொடுத்திருக்கின்றேன். எனவே அந்த கடவுளுக்கு நான் அன்புள்ளத்தோடு கீழ்ப்படிதலோடு வாரத்தில் ஒரு நாள் இந்த கடன் திருநாள் முழுவதும் கண்டிப்பாக வந்து அவரை போற்றுவேன், புகழ்வேன், நன்றி செலுத்துவேன் என்று சொல்லும் பொழுது அங்கே பயத்திற்கு இடமில்லை, அங்கே ஆதாயத்திற்கு இடமில்லை, அங்கே நிர்பந்தத்திற்கு இடமில்லை. எங்கே பயம், ஆதாயம், நிர்பந்தம் இல்லையோ அங்குதான் உண்மையான அன்பு இருக்கிறது, அங்குதான் உண்மையான கீழ்ப்படிதல் இருக்கிறது. எங்கே உண்மையான அன்பும் உண்மையான கீழ்ப்படிதலும் இருக்கிறதோ அங்கே தந்தையாம் கடவுள் உங்களோடு பேசுவார். வானதூதர்களும் உங்களுடைய காவல் சமனசுகளும் இறைவாக்கினர்களும் உங்களோடு உடன் வருவார்கள் என்பதை உணர்ந்து நம்முடைய அன்பை நாம் பிரதிபலிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.